ஆமாம் ஆமாம், ஸ்டிக்கர் பிக்கல.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது நம்மளோட தாம்பரம் மொபைல் ஷாப். ஸோ வாங்க உள்ள போகலாம்.
Okay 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 okay.
So இதுதான் நம்மளுடைய shop. So full and full seconds mobile தான். ஸோ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ மொபைல்ஸ் தான் நம்ம எப்பவுமே பண்ணிட்டு இருக்கோம், செகண்ட் மொபைல். ஸோ இன்னைக்கு பாருங்க, ஸோ இதெல்லாம் பேசிக் மொபைல். பேசிக் நம்ம நார்மலாக வாங்கினாலே செகண்ட்ஸ்லாம் வாங்கினா செவன் ஹண்ட்ரட், இதுவே புதுசு வாங்கினா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே. ஸோ இப்போ அது இல்லாமல் நம்ம என்ன இப்போ அதில் புதுசாக காட்ட போறீங்க அப்படின்னா உங்களுக்கு காட்டுறேன். So Nokia touch mobile. So ரொம்ப சீப் ரேட்ல நம்ம வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது இந்தியாவில் பல இடத்துல இருக்கும், பட் குட் கண்டிஷன் பார்த்தா நம்ம பிளேஸ்ல மட்டும்தான் இருக்கும், அதுவும் தாம்பரத்துல மட்டும்தான். ஸோ வாங்க இதோட ஃபுல்லா நம்ம என்ன டீட்டெயில் பார்க்கலாம். ஸோ இவர் பேசுவாரு, இவர் நியாஸ்.
யா ஹாய். ம் ஹாய், என் பேர் நியாஸ். நீங்கள் AR MOBILES நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இவங்களோட எங்களோட மொபைல்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மலாக ஒரு செகண்ட்ஸ் மொபைல்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு நல்ல குவாலிட்டியாக மொபைல் அப்படின்னு பார்த்தா ஒரு நோக்கியாவோட தான் நம்ம முதலேருந்து விண்டேஜ் மொபைல்ஸ்னு பார்த்தாலே நோக்கியா தான் முதலேருந்தே ஹெட்டாக இருந்தது. இப்போ வந்து அடுத்தடுத்த மாடல்ஸ் வந்ததுனால நம்ம அதை பீட் பண்ணி போக முடியல அப்படிங்கிறதுனால இப்போ வந்திருக்க மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா நோக்கியா லூமியா சீரியஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நோக்கியா லூமியா பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஆப் ஸ்டோர்லாம் இதில் கிடையாது. நார்மலாக நம்ம பேசிக் மொபைல் வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்குறோம். ஆனால் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு டச் மொபைல் நோக்கியா கிடைக்குது அப்படிங்கிறப்போ அதோட ஒர்த்து எப்படின்னு நீங்கள் தான் யோசிக்கணும். Original Nokia, all spares original தான். இங்கே இருக்கிற மாடல்ஸ் நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குற மாடல்ஸ் எல்லாமே செக் பண்ணி A to Z mic, speaker, charging எல்லாமே நம்ம ஏ டு Z check பண்ணிடுவோம். இதை தவிர்த்து எங்கள்கிட்ட இருக்கிற மாடல்ஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டார்டிங் வருது. எல்லாமே ஒரிஜினல் பார்ட்ஸு நோக்கியா மொபைல் பாருங்கள், எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஏ டு Z நம்ம எல்லாமே செக் பண்ணி தான் வச்சுருக்கோம். எல்லா மாடலுமே கரண்ட்டில் ஒர்க்கிங்கில் இருக்கும். அதை தவிர்த்து உங்களுக்கு இங்கேருந்து கொரியர் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கேமரா நோக்கியாவோட மெயின் அட்வான்டேஜ். இந்த ஃபோன் நான் ஏன் வாங்கணும், இல்லை தான் வாட்ஸ்அப் எதுவுமே கிடையாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கேமரா நோக்கியாவோட பியூர் வியூ கேமரா, அவங்களோட கிராஸ் லென்ஸு சோனிலேருந்து டேரெக்டாக அவங்க இம்போர்ட் பண்ணி பண்ணுறது. இந்த கேமராக்காக தான் இந்த ஃபோனு. இதை வந்து நீங்கள் வீட்டில் வந்து வயசானவங்க வந்து சின்ன ஃபோன் வச்சுருக்கிறது பட்டன்ஸ் தெரியல அப்படிங்கிறப்போ இந்த மொபைலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீபேட் பட்டன்ஸ் நல்லா விசிபிளாக தெரியும். நீங்கள் வயசானவங்களுக்கு ஒரு பேசிக் ஃபோன் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மொபைல்ஸ் வாங்கி கொடுத்துட்டா நோக்கியா அப்பையிலேருந்து என்ன ஃபேமஸ், அதை பொறுத்த வரைக்கும் சார்ஜிங் சூப்பராக நிற்கும். அந்த சார்ஜிங்காகவே நீங்கள் இந்த ஃபோன் வாங்கி கொடுக்கலாம். எல்லாமே ஒர்த் ஃபார் மணி தான். எல்லா மொபைலுக்கும் ரெண்டு நாள் செக் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருவோம். டூ டேஸ் செக்கிங்கில் எனி இஷ்யூ, எந்த இஷ்யூவாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் ரிட்டர்ன் பண்ணிட்டு பேமெண்ட் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம், இல்லை வேறு மொபைல் வேணால் மாற்றிக்கலாம். லூமியா சீரிஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் மாடல்ஸ் எங்கள்கிட்ட இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த லாட் வந்து நமக்கு இந்த மூணு அட்டைப்பட்டி ஃபுல்லாகவே நமக்கு லூமியா செட்டு தான். இதெல்லாம் இன்னும் செக் பண்ணாமல் இருக்குது. இப்போதைக்கு செக் பண்ணி அவைலபிள் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மொபைல்ஸ் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் தான். அதனால மொபைல்ஸ் வாங்குறதுக்கு முன்னாடி அவைலபிள் மட்டும் செக் பண்ணிட்டு உங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா நீங்கள் மார்னிங் ஆர்டர் போடுறவங்களுக்கு டூ டேஸில் தமிழ்நாடுக்குள்ளே டூ டேஸில் டெலிவரி ஆயிரும். அதர் ஸ்டேட் வந்து ஃபோர் ஒர்க்கிங் டேஸில் டெலிவரி ஆயிரும். Sorry, thank you.
So என்னங்க எல்லாம் பார்த்தீங்களா? ஸோ நல்லா கலர் கலராக இருக்குல்ல. ஸோ பேசிக் மொபைல் வாங்கி கொடுக்குறதுக்கு ஸோ இப்படி ஒரு மொபைல் வாங்கி கொடுத்தா வயசானவங்களும் சரி, இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறவங்களும் சரி, ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
எடுத்து யூஸ்.
ஸோ பாருங்க, நல்லா இருக்கு. ஸோ ஹை ரிச்சா நல்லா இருக்கு, லுக்கும் நல்லா இருக்குல்ல. ஸோ வெளில போனால் நல்லா கலர்கள்லாம் மஞ்சள் கலர், சிகப்பு கலர். ஸோ இதெல்லாம் நல்லா இருக்கு, அழகா இருக்கு. ஸோ புக் பண்றவங்க புக் பண்ணுங்க. அதர் டீட்டெயில் எதுவும் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஸோ நான் வந்துட்டு எல்லாமே நான் ஷேர் பண்றேன். So keep shopping A R mobiles. So thank you. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் sir.
Bye, thank you.